சாதாரண பிச்சைக்காரன் தான் நினச்சேன், ஆனால் ஒரு பூதமாக கிளம்புன்னு நான் நினச்சே பார்க்கல அப்படின்னு நம்ம ஃபாலோவர் நம்மக்கிட்ட சொன்னார். நம்ம ஃபாலோவருக்கு நடந்த ஒரு விஷயத்த நம்மக்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. கேட்கும் போது ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு எனக்கு. சீகோவில் ஒரு பிச்சைக்காரன், பிச்சைக்காரன்னு சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க, அதுக்கு காரணம் இருக்குது. ஒரு பிச்சைக்காரன் என்ன பண்ணியிருக்கான், டெய்லி அங்கே ஒரே கதையை விட்டு பிச்சை எடுத்திருக்கான் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ அவனும் பிச்சை எடுத்திருக்கான். அவரை ஒருத்தர் வந்து நம்ம தமிழ் ஆளுவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. நான் டெய்லி இங்கே பார்க்குறேன்னு எப்பவுமே ஒரே கதை தான். இந்த மாதிரி நான் குஜராத்லேருந்து வரேன், இந்த மாதிரி இந்த மாதிரி இக்காமா தொலைஞ்சிருச்சு, வேலை இல்லை, அதே கதை தான் பல வ- பல மாதமாகவும் பல நாட்களாக பார்த்துருக்காரு. சரி, இன்னைக்கு நம்மக்கிட்ட வீக் ஆஃப் இருக்கே, ஸோ இங்கேருந்து எங்கேருந்து வராங்க அப்படின்னு ட்ராக் பண்ணலான்னு நினச்சிருக்காரு. அதே நேரத்தில் அவனும் வந்து இங்கே இவர்கிட்ட பிச்சை கேட்கும்போது இவர் வந்து திட்டி அனுப்பிச்சிருக்காரு நல்லா, எங்கன்னா எப்படி அப்படின்னு திட்ட அனுப்பிச்சோன்னா அவரும் நோட் பண்ணிக்கிட்டு ஓகே ஓகே சாரின்னு அவன் போயிட்டுருக்கான். இவர் என்ன பண்ணியிருக்காரு, சரி இவன் எங்கே தான் போகிறான் அப்படின்னு ஃபாலோ பண்ணலான்னு அந்த நேரத்தில் அந்த பிச்சைக்காரன் இவர் சாப்பிட்டு வெளில வர்றாரு ஹோட்டலில். அந்த நேரத்தில் அந்த பிச்சைக்காரன் வந்து நடந்து போயிட்டுருக்கான். சரி ஃபாலோ பண்ணலாம் அந்த மைண்ட் செட்டில் கார் எடுத்துக்கிட்டு அவர் பின்னாடியே ஃபாலோ பண்ணுறாரு. அவர் கொஞ்சம் ஹைவேல வந்தோடனே ஒரு டாக்ஸி மாதிரி ஒரு வண்டியில் ஏறுறாப்புல. ஓகே, அந்த டாக்ஸி ஏறிட்டு அந்த டாக்ஸி வந்து நேராக ஒரு ஏரியாவுக்கு போகுது. அங்கே போனோடனே அங்கே வேறு காரில் அவர் ஏறி இருக்கார். அந்த கார்லேருந்து அவர் ஏறி டேரெக்டாக அதாமா ஒரு அதாமாவில் ஒரு ஸ்ட்ரீட்குள்ளே முட்டு சந்து மாதிரி அந்த ஸ்ட்ரீட்டில் அந்த கார் போயிருக்கு. இவரும் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வீடு எங்கே இருக்குது எப்படி இருக்குது பார்க்கலான்னு போயிருக்காப்புல. அங்கே போனோன்னா கார் போய் அங்கே போய் நின்றுருக்கு முட்டு சந்தில். முட்டு சந்தில் நின்று இவர் அப்படியே வண்டியை சைலண்ட்டாக வச்சுட்டு நிற்கிறாரு, என்ன நடக்குதுன்னு பார்க்குறதுக்காக. சைட்லேருந்து இவர் டோரை வந்து யாரோ ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணோன்னா அவர் சட்டையை பிடிச்சி வெளில இழுக்கிறாங்க. இவரை பயந்துட்டாரு, என்ன நடக்குதுன்னு அவருக்கு புரியல. சட்டையை பிடிச்சி வெளில இழுத்தோன்னே ஏன் என்னாச்சு, ஏன் அப்படி பண்ணுறீங்கன்னு கேட்டுட்டு இருக்காரு. அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எதுவும் கேட்கல, எடுத்தோன்னே அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த கார்லேருந்து இந்தியனும் வந்து அப்படியே வந்திருக்கான். இந்தியா அது கூட ரெண்டு மூணு சவுதிங்கன்னா வந்திருக்காங்க. வந்து ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து இவர் அடிச்சிருக்காங்க. நல்லா அடிச்சுட்டு இவர்கிட்ட இருக்க பணத்தை எல்லாத்தையும் பிடுங்கிட்டு அவரோட இக்காமா எல்லாத்தையும் வந்து ஃபோட்டோ பிடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த இந்தியன் வந்து இவரை மிரட்டிருக்கான். எப்படின்னா, இனிமேட்டு நீ எங்களை வந்து போலீஸ்கிட்ட போய் போட்டு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சேன்னா நாங்கள் உன்னை தேடி வருவோம். எதுக்காக தேடி வருவாங்கன்னு உங்களுக்கே தெரியும். நினச்ச பார்க்கல, பிச்சைக்காரன் தான் நினச்சேன், பார்த்தா பூதமாக கிளம்பிருச்சு. நான் வந்து இதை இதை பண்ணியிருக்கக்கூடாது, இது என்னோட வேலையே கிடையாது அப்படின்னு வந்து சொல்லி ஃபீல் பண்ணார். அவர் நம்ம ஆடியன்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புகிறாருன்னா, தயவு செஞ்சு எந்த போகிற வேலையை மட்டும் பாருங்கள். டிடெக்டிவாக வந்து நான் நாட்டை திருத்துறேன் அதை திருத்துறேன்னு நீங்கள் சவுதி அரேபியாவில் பண்ணீங்கன்னா நீங்கள் போய் பெரிய பிரச்சனையில் மாட்டுவீங்க. ரீசன் என்னென்னா, சவுதி அரேபியாவில் இந்த மாதிரி தப்பு பண்ணுறவங்க பெரிய நெட்வொர்க் இல்லாமல் பண்ணவே முடியாது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக பட்டுச்சுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்து என்ன இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.